கடையில் வாங்கி சாப்பிட்ற பானிபூரிலாம் எப்படி செய்வாங்களோ, எவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்குமோன்னா நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடும்போது நம்ம எவ்வளோ ஹைஜீனிக்காக பண்ணுறோன்னு நமக்கும் தெரியும். அதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்க வேக வச்சுக்கிற போகிறோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, ஒரு சின்ன சைஸ் புளி போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா நம்மளோட பானிக்கு தேவையான புதினா தண்ணி ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் அது கூட வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் அதுவும், அதுக்கப்புறம் மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம கரம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தோன்னா நம்மளோட பானிபூரிக்கு தேவையான அந்த ஸ்டஃபிங் ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கடாயில் எண்ணெயை வச்சுட்டு நம்ம பானிபூரிக்கு தேவையான பூரி பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை பார்க்கும்போது ஏதோ சேலஞ்ச் பண்ண போகிறோன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்காகவும் சேர்த்து பண்ணினது. ஆனால் பார்க்கும்போது பூரி நிறையா இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா பூரி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பூரி சுட்டு சுட்டு வைக்க வைக்க இங்கே எங்கள் வீட்டு வாண்டுக எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. அதனால பூரி கொஞ்சம் காலியாயிருச்சு. இருந்த பூரியில் மட்டும் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துட்டு எல்லாருக்கும் சர்வ் பண்ணியாச்சு. எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.